என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் திட்டவட்டமாக கொடுக்க கூடாது. நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் திட்டவட்டமாக கொடுக்க கூடாது அப்படின்னு நான் சொல்லலைங்க, தேர்தல் ஆணையம் அந்த முடிவை எடுத்திருக்கிறது. ஏன்னா நீதிமன்றத்தில் அப்படி ஒரு வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தால. தேர்தல் ஆணையம் ஏன் திட்டவட்டமாக நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை கொடுக்க கூடாது என்று தேர்தல் ஆணையம் முன்வைக்கிறது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் அவர்கள் பக்கத்திலிருந்து ஒரு நியாயத்தை வைக்கிறார்கள். என்னன்னா, நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சி ஏழு விழுக்காடு வாக்கு பெற்றிருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த இயக்கம் பதிவு செய்யப்பட்ட இயக்கம்தான். இப்பொழுதும் அந்த இயக்கம் ஒரு பதிவு செய்யப்பட்ட இயக்கம்தான். அந்த இயக்கம் அங்கீகரிக்கப்பட்ட இயக்கம் அல்ல. தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட இயக்கத்திற்கு மட்டும்தான் அவர்கள் அவர்கள் கேட்கின்ற சின்னம், அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்துகின்ற சின்னத்தை அவருடைய அனுமதியோடு மற்றவர்களுக்கு கொடுப்பார்கள். இல்லை என்றால் இவர்களுக்கு அந்த சின்னத்தை தொடர்ந்து ஒதுக்குவார்கள். அதுதான் தேர்தல் ஆணையத்தோட வேலை. தேர்தல் ஆணையம் எதனால் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னத்தை கொடுக்க கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறது அப்படின்னா, இந்த விஷயத்தில் தேர்தல் ஆணையம் முன்வைக்கின்ற வாதங்கள் அவர்கள் பக்கத்தில் அது சரியானதாக இருக்கலாம். ஆனால் நியாயத்தின் பக்கம் நின்று பார்த்தால் அது மிக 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 தவறான ஒரு செயல். அப்படி என்றால் மத்திய அரசு எதை சொல்லுகிறதோ அதை தேர்தல் ஆணையம் செய்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தலுக்கு ஒரு வார காலம் இருக்கும் பொழுதுதான் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னத்தை ஒதுக்குகிறார்கள், கரும்பு விவசாயி சின்னம். அந்த சின்னம் ஒதுக்கப்பட்ட பிறகு தொடர்ந்து அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதன் பிறகு சில உள்ளாட்சி தேர்தல்கள், குறைந்தது ஒரு நான்கு தேர்தல்களை விவசாய சின்னத்தை வைத்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் தேர்தல் களத்தை சந்தித்தது. நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது ஏழு விழுக்காடு வாக்குகளை அந்த கட்சி பெற்றது. ஆனால் அந்த இயக்கம் அங்கீகரிக்கப்பட்ட இயக்கம் இல்லை என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவருடைய வாக்கு சதவீதம் என்பது வலிமையானதாக மாறி இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை, அதை யாராலும் மறுக்கவும் முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருந்த விவசாய சின்னத்தை அவர்களுடைய அனுமதி இல்லாமல் தேர்தல் ஆணையம் இது பொது சின்னம், இந்த சின்னத்தை அவர்கள் உரிமை கோர முடியாது என்று சொல்லுவது வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த சின்னத்தை இவர்களுக்கு கொடுக்க கூடாது என்று திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதி. அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன் சொல்றேன்னா, நம்ம வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாகவும் பேசல, நாம் தமிழர் கட்சிக்கு பாதகமாகவும் பேசல. இது ஒரு நியாயமான கோரிக்கை. நாம் தமிழர் கட்சி நீதிமன்றத்தில் வைப்பது ஒரு நியாயமான கோரிக்கை. ஒரு குறிப்பிட்ட காலங்கள், அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பு இவர்கள் வந்து எங்களுக்கு இந்த சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று முதலிலேயே இவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பிக்க வேண்டும். ஆனால் இவர்கள் விண்ணப்பித்ததிலும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு நாம் தமிழர் கட்சி சில நொண்டி சாக்குகளை எல்லாரும் சொல்ற மாதிரி சொல்றாங்க. அது நமக்கும் ஏற்புடையது இல்லை. அந்த நேரத்தில் சென்னையில் மழை பெஞ்சுது, அங்கே மழை பெஞ்சுது, இங்கெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் பெரும் மழை புயல் இருந்தது. அதனால் அந்த டைமில் வந்துட்டு தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு எங்களால் விண்ணப்பிக்க முடியல. இதெல்லாம் வந்து சொல்ல வேண்டியதில்லை. இன்றைக்கு எந்த ஒரு செயலையும் நான்கு சுவற்றுக்குள் அமர்ந்து கொண்டே செய்து முடிக்க முடியும். இந்த பிரச்சனைகள் இருந்ததால் தான் அந்த நேரத்தில் நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் இதை சமர்ப்பிக்க முடியவில்லை என்று நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் வைக்கின்ற அந்த வாதங்கள் எல்லாம் ஏற்புடையது அல்ல. ஏனென்றால் ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற இயக்கமாக ஒரு இயக்கம் மாறி இருக்கிறது. அந்த இயக்கம் இன்னும் அங்கீகாரம் பெறவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் எவ்வளவு எச்சரிக்கையாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும். ஆனா வாய்கிழிய மேடையில பேசுறாரு சீமான், என்ன பயன்? தன்னுடைய சின்னத்தை கூட அவரால் காத்துக்கொள்ள முடியவில்லை. இவர் எங்கிருந்து மக்களை காப்பாற்றுவார் என்ற கேள்வியை நான் வைக்கல, மக்கள் முன்வைக்கிறாங்க. நீங்க வாதத்திற்கு வேண்டும் என்றால் பேசலாம், சின்னம் களத்துல இல்ல, எங்களுடைய தத்துவமும் கொள்கையும் கோட்பாடுகளும் தான் முன்ன நிற்கிறது. முதலில் சீமான், பிறகுதான் விவசாய சின்னம் அப்படின்லாம் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள்லாம் வந்துட்டு வீராவேசமா சில வசனங்கள்லாம் பேசுறாங்க. அதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பட் எதுவா இருந்தாலும் அதிமுகங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கியது எம்ஜிஆர். எம்ஜிஆர் தொடங்கிய இயக்கத்தை ஜெயலலிதா வந்த பிறகு அந்த இயக்கத்திற்கு இன்னும் வலு சேர்த்தார். ஆனால் ஜெயலலிதா மரணித்து விட்ட பிறகும் அந்த இயக்கத்திற்கு உயிர் நாடியாக இருப்பது ரெட்டலை மட்டும்தான். ரெட்டலைங்கிற ஒரு சின்னம் இல்லை அப்படின்னா அதிமுக இல்லைன்னு அர்த்தம், அதிமுக முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இதுதான் சின்னம். திமுகங்கிற இந்த இயக்கத்துக்கு உதயசூரியன் தான் உயிர் நாடி. உதயசூரியனை இல்லைன்னு பண்ணிட்டீங்கன்னா திமுக பாதி உயிர் போயிடுச்சுன்னு அர்த்தம். மீதி இருக்கிற பாதி உயிரை ஈஸியா எடுத்துடலாம். இவர்களெல்லாம் ஊழல் செய்வதற்கு உயிர் நாடியாக இருப்பது அந்த சின்னம் தான். சீமானுடைய தம்பிகள் வந்துட்டு உணர்ச்சி வசப்பட்டு கண்மூடித்தனமாக சில விஷயங்களை பேசுறாங்க. ஆனா அது ஏற்புடையது இல்லை. சின்னம் என்பது குறைந்தது இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஐந்து ஆண்டுகளில் அந்த சின்னம் மக்களை சென்றடைந்து விட்டது. ஆனால் இப்பொழுது அந்த சின்னம் இல்லை. மீண்டும் புதிதாக உங்களுக்கு ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கப் போகிறது. அந்த சின்னத்தை நீங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாம் தமிழர் கட்சி பெற்ற முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை விட கூடுதலான வாக்குகளை நாங்கள் பெற்று காட்டுகிறோம் புதிய சின்னத்தில் என்று கர்ஜிக்கிறார்கள்.
ஆனால் அது அது நடக்குமா என்ற கேள்வி இருக்கிறது இல்லையா? இது மக்கள் முன்பு அங்கு நிற்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள வாக்காளர்கள் எல்லோருமே நூறு விழுக்காடு கல்வி அறிவு பெற்றவர்கள் இல்லை. நேற்று ஒரு சின்னத்தை வாங்கிவிட்டு இன்று அந்த சின்னத்தில் வாக்களிக்க சொன்னாலும் கூட ஓரளவிற்கு கல்வி அறிவு பெற்ற மக்களாக மாறி இருந்தால் இது சாத்தியமாயிடும். நம்முடைய மக்கள் இன்றும் ஐம்பது விழுக்காடு மக்கள் பாமரர்களாகவே இருக்கிறார்கள், படிப்பறிவு அற்றவர்களாகவே இருக்கிறார்கள். கிராம பக்கம் போய் பாருங்க, இன்னமும் தெரியும் உங்களுக்கு. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில புதிதாக ஒரு சின்னத்தை கொடுத்தா அந்த சின்னத்தை கொண்டு போய் நீங்கள் மக்கள் மத்தியில சேர்த்து நாங்கள் முப்பத்தி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை நாங்கள் பெற்றே தீர்வோம் பாருங்கள் அப்படின்னு சபதம் என்ன வாயில விடலாமே தவிர களத்துல அது நடக்கிறது கஷ்டம். நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ந்து ஜால்ரா போடுற ரவீந்திரன் துரைசாமி வேணா பேசிட்டு இருக்கலாம். ஏனென்றால் ஏதோ ஒரு வழியில நாம் தமிழர் கட்சிக்கு சில பத்திரிகை நண்பர்கள் தொடர்ந்து களத்துல அவர்களால் முடிந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கதுதான். திமுகவிற்கும் அதிமுகவுக்கும் ஜால்ரா போடுறதை விட்டுட்டு நாம் தமிழர் கட்சிக்குனா ஜால்ரா போடுறாங்களா, அதுக்கு சந்தோஷப்படலாம். ஏனென்றால் காலமெல்லாம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஜால்ரா போட்டு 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 பழகி போன அவங்க கொஞ்சம் அதிலிருந்து மாறி இருக்கிறது நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டிய விஷயம்தான். இப்படி ஏழு விழுக்காடு வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி இன்னும் அங்கீகாரம் பெறாத ஒரு இயக்கமா தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த இயக்கம் அங்கீகாரம் பெறணும் அப்படின்னா குறைந்தது ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த இயக்கத்துக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த இயக்கம் அங்கீகரிக்கப்பட்ட இயக்கமாக தேர்தல் ஆணையம் பதிவு செய்துவிடும். அப்படியும் இல்லை என்றால் தேர்தல் களத்தில் பதிவான வாக்குகளில் மூன்றில் ஒரு பங்கு வாக்கை அந்த இயக்கம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி நடந்தாலும் அந்த இயக்கம் அங்கீகரிக்கப்பட்ட இயக்கமாக மாறிவிடும். மூன்றில் ஒரு பங்கு வாக்கை பெறுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையோ ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களையோ அந்த இயக்கம் சாதாரணமாக இதுவரையில் பெற்றிருக்க முடியும். ஆனால் சீமான் அவர்கள் அவருடைய பிடிவாதத்தால் இதை இழந்து கொண்டிருக்கிறார் தொடர்ந்து. அவர் மட்டும் இழக்கிறாரா அப்படின்னா அவரை நம்பி இருக்கின்ற தொண்டர்களும் இழக்கிறார்கள். இதை நான் பேசணும்னா கமெண்ட்ல வந்துட்டு எல்லாரும் என்ன திட்டிட்டு இருப்பாங்க. ஓ, நான் வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்றேன். நரேந்திர மோடி இந்தியா முழுவதும் பலமா இருக்கிறாருங்க. தமிழ்நாட்டில் நரேந்திர மோடி ஜெயிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியில ஒரே ஒரு தொகுதியில கூட தமிழ்நாட்டில் பிஜேபி ஜெயிக்கலனாலும் மத்தியில பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும். நான் சொல்றதை நீங்க வேணா குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிஜேபி ஒரே ஒரு தொகுதியில கூட தமிழ்நாட்டில் ஜெயிக்கலனாலும் மத்தியில பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும். ஏனென்றால் வட மாநிலங்கள்ல பிஜேபிக்கு அப்படி ஒரு கண்மூடித்தனமான வலிமை ஏற்பட்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா மத உணர்வு மட்டும்தானே தவிர எந்த ஒரு கொள்கையோ லட்சியங்களோ கோட்பாடுகளோ மக்களுடைய பணிகளோ இந்த இயக்கம் செய்ததாக ஒன்றுமில்லை.
ராமர் கோயில் கட்டினதை தவிர. அது ஒன்றை மட்டும் செய்து மத நம்பிக்கையை வளர்த்து மக்களை திசை திருப்பிக் கொண்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அதை இன்னும் செய்ய முடியல நரேந்திர மோடியால. ஆனா இப்பொழுது அவருடைய கனவு, ஒரு தொகுதியில நாம வெற்றி பெற்றுட்டா கூட அது சாதனைன்னு அவங்க நினைப்பாங்க. ஆனா அது நடக்குமா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படிப்பட்ட நரேந்திர மோடி தமிழ்நாட்டில் கூட்டணி வேண்டும் என்று ஏன் அலைகிறார் என்பதை நாம யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரே ஒரு தொகுதி ஜெயிக்கலனாலே அவங்க ஆட்சி அமைச்சிருவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனாலும் தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கூட்டணியை நாம் அமைக்கணும்னு நரேந்திர மோடி ஏன் ஓடி ஓடி அலைகிறாரு? ஏன் அண்ணாமலை பாமக கிட்ட, தேமுதிக கிட்ட, ஏசி சண்முகம் கிட்ட, பாரிவேந்தர் கிட்ட, கிருஷ்ணசாமி கிட்ட, ஜான் பாண்டியன் கிட்ட எல்லாருக்கிட்டையும் தூது விட்டுட்டு இருக்காரு? இதை சீமானுக்கு சொன்னா நான் ஒற்றையாளாக வேண்டும் என்றாலும் ஓடி போய் ஒரு நாளைக்கு இலக்க தொடுவேன் அப்படின்னு கத்துவார். என்னைக்கு போய் தொடுவேன்? நீ தொடர வரைக்கும் உன் பின்னாடிக்கிறவெல்லாம் என்ன ஆவறது? சீமானுடைய வேட்பாளர்கள், களத்தில் நிற்க வைக்கப்பட்டிருக்கின்ற சீமானுடைய வேட்பாளர்களின் செயல்பாடுகள், அவர்களுடைய அரசியல் களத்தில் அவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது உண்மையாகவே இவர்களெல்லாம் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டியவர்கள் தான். ஆனா எப்படி செல்ல முடியும்? எப்படி செல்ல முடியும்? தமிழ்நாட்டில் இரு பக்கங்களிலும் இருப்பவர்கள் மிகப்பெரிய ஊழல்வாதிகள். இந்த ஊழல்வாதிகள் கோடி கோடியாக கொள்ளையடித்து அந்த பணத்தை வைத்துதான் மக்களிடம் வாக்குகளை விலைக்கு வாங்குகிறார்கள். எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் உணர்வால் ஒன்றிணைந்த மக்கள் எவ்வளவு பேர் என்பதை நாம் பார்த்துட்டோம். வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியில ஒரே ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்று விட்டால் கூட மிகப்பெரிய சாதனை அது. நடக்குமா? நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கு சீமான் அவரில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இயக்கமாக மாற்ற முடியும். ஏழு விழுக்காடு வாக்கு என்பது அவ்வளவு எளிது அல்ல. ஆறு கோடி மக்கள் வாக்கு செலுத்துகிறார்கள் என்றால் அதில் பத்து லட்சம் வாக்கு வாங்குறது சாதாரண விஷயம். பதினஞ்சு லட்சம் வாக்கு கமலஹாசன் வாங்கினார், அது சாதாரண விஷயம். இருபது லட்சத்திற்கு மேலே முப்பது லட்சம் வாக்குகளை பெறுவது என்பது அவ்வளவு எளிது அல்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சி பெற்றது. அதை காப்பாற்றிக் கொள்ளுகின்ற தகுதியும் திராணியும் சீமானுக்கு இருக்கிறதா என்பதை மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு திட்டவட்டமாக தேர்தல் ஆணையம் கொடுக்க மறுத்து விட்டது. கொடுக்க மறுத்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறது. ஏனென்றால் எழுத்துப்பூர்வமான தீர்ப்பை வெளியிட வேண்டிய அவசியம் இருப்பதால் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். எப்பொழுது வேண்டுமென்றாலும் இந்த தீர்ப்பு வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் இல்லை என்பதை உறுதி செய்யும். இவ்வளவுதான் உண்மை. ஏனென்றால் நீதிமன்றத்தில் நடந்த வாதங்கள் அப்படித்தான் இருந்திருக்கிறது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.